அடுத்த அலங்கார ஊர்தி அணிவகுப்பு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் அணிவகுத்து வருகின்றது. தமிழ்நாடு அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மூலம் செயல்படுத்தப்பட்ட முக்கிய திட்டங்களையும் செயல்முறை திட்டங்களையும் குடியரசு தின மிதவை பெருமையுடன் காட்சிப்படுத்துகிறது. குடிமக்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்கு முன்னுரிமை அளிப்பதில் அரசாங்கத்தின் அர்ப்பணிப்பை காட்டுகிறது.
From the Department of Health and Family Welfare, the Republic Day float proudly showcases the key schemes and programs initiated by Government of Tamil Nadu's Health and Family Welfare Department. The vibrant display highlights the government's commitment to prioritizing health and well-being of its citizens.
தொடர்ந்து வரும் அலங்கார ஊர்தி அணிவகுப்பு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை. கைத்தறி நெசவாளர்களுக்கு இரு மாதங்களுக்கு ஒருமுறை வழங்கப்படும் விலையில்லா மின்சாரம், விசைத்தறி நெசவாளர்களுக்கான விலையில்லா மின்சாரம் என பல்வேறு திட்டங்கள் இத்துறையில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
The Department of Handlooms and Textiles depicts free electricity for handloom and powerloom weavers, distribution of saris and dhoti scheme, Best Young Designer Award competition, and others.
தொடர்ந்து வரும் அலங்கார அணிவகுப்பு ஊர்தி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை. ஆதிதிராவிடர் நலத்துறையின் மூலம் ஆதிதிராவிடர்களின் சமூக, பொருளாதார மற்றும் கல்வி மேம்பாட்டிற்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.
The tableau representing the Adi Dravidar and Tribal Welfare Department. The Adi Dravidar Welfare Department implements various schemes for the social, economic and educational development of Adi Dravidars and tribes.
அதனைத் தொடர்ந்து வரும் அலங்கார அணிவகுப்பு ஊர்தி சுற்றுலாத்துறை. தமிழ்நாடு அதன் வளமான பாரம்பரியம், கலாச்சாரம் மற்றும் பழங்கால மரபுகளுக்கு புகழ் பெற்றது. நீலகிரியில் உள்ள பழங்கால பழங்குடி சமூகமான தோடர்களின் தனித்துவமான விவசாய முறைகள் மற்றும் நாட்டுப்புற கலைகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
The tableau representing the Department of Tourism, the Tamil Nadu is renowned for its rich heritage, vibrant culture and ancient traditions.
தொடர்ந்து வரும் அலங்கார அணிவகுப்பு ஊர்தி சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதி, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி திட்டம், ஊட்டச்சத்தை உறுதி செய்யும் திட்டம் என்பவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது.
The float representing the Department of Social Welfare and Women's Empowerment.